Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் கார்த்தியா வீட்டு வழியாக தான் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா கார்த்தியா வீட்டில் ஒரே கூட்டமாக இருக்குது. அழுக சவுண்டு வேற கேட்குது. என்ன அழுக சவுண்டு வேற கேட்குது, என்னாச்சு? அதுவும் அத்தை வீட்டை சுற்றி அவ்வளோ கூட்டம் வேற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அதிர்ச்சியோட கார்த்தியா வீட்டுக்குள்ளே போக அங்கே பார்த்தா ஒரே கூட்டமாக அழுகையும் கண்ணீருமா இருக்காங்க. அதை பார்த்து அவருக்கு ரொம்பவே ஷாக்காகுது. அப்போ கூட்டத்தில் இருந்தவங்கள ஒருத்தவங்களை கேட்குறாங்க, என்ன எதுக்காக இங்கே அத்தை வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் அழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், என்ன சேரா உனக்கு விஷயம் தெரியாதா அப்படின்னவும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னவும், உள்ளே போய் பாரு அந்த கோலத்தை, அந்த பொம்பளை ஓன்னு அழுகுது, என்ன என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போனதும் அந்த கோலத்தை பார்த்துட்டு அவருக்கு அப்படியே வாயடைச்சு போய் நிற்கிறாரு. அங்கே அஸ்வின் போட்டாவுக்கு மாலை போட்டு பக்கத்திலேயே கார்த்தியா பித்து பிடிச்சவ மாதிரி உட்காந்துருக்க கஸ்தூரி தலையில் அடிச்சு அடிச்சு அழுகவும் அவ அப்பாவும் அழுதி உருண்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து ரொம்பவே ஷாக்காயிட்டாரு சேரன். என்னாச்சு அத்தை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் கேட்க, சேரா இங்கே பாரியா கார்த்தியாவுக்கா இந்த நிலமை அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுது. தனசேகரன் வேகமாக வந்து சேரன் கையை பிடிச்சி, என் பொண்ணுடைய வாழ்க்கையை பார்த்தியாப்பா, என் பொண்ணுக்கு இப்படி வாழ்க்கை அமையும்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, அவன் நல்லா இருக்கணும் சீரும் சிறப்புமா இருக்கணும் தாப்பா, உன்னைய வேணாம்ட்டு நான் வந்து வசதியான மாப்பிள்ளை கட்டி கொடுத்தேன், ஆனால் அவளுடைய தலையெழுத்து இப்படி முடியும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ட்டு அவரும் தலையில தலையில அடிச்சு அழுகிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு எதுவுமே புரியலை. ஏன்னா அவரே அந்த கோலத்தை பார்த்துட்டு அப்படியே தம்மிச்சு போய் நிற்கிறாரு சேரன். சேரா உன் கார்த்தியாவை பாரியா, அவ எப்படி இருக்கான்னு பார்வியா, உன் கார்த்தியா எப்படி இருக்கான்னு பாரு, புருஷன் செத்த விஷயத்த கேள்விப்பட்டதுல இருந்து அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருக்காயா, இந்த கோலத்தை பார்க்கறதுக்கா நானும் என் புருஷனும் இன்னும் உயிரோட இருக்கோம், ஐயோ ஆண்டவனே எங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போயிருவேன், என் பிள்ளை இந்த அலக்கோலத்துல நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையில தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுது கஸ்தூரி. சேரனுக்கு யாருக்கு ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல. கார்த்தியா வாழ்க்கை இப்படி ஆகும்னு அவர் கனவுல கூட நினைச்சதில்ல. நம்மளை விட்டு போனாலும் அந்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சாரு. அதே மாதிரி அந்த பையனும் நல்ல குணம்தான். அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நினைச்சாரு. ஆனா இப்படி ஒரு விஷயத்த கேள்விப்பட்டதும் அவர்னாலேயே தாங்கிக்கிற முடியலையே, அப்புறம் எப்படி கார்த்தியாவும் கார்த்தியா அம்மா அப்பாவும் தாங்கிக்கிருவாங்க? அப்பதான் கஸ்தூரி சேரனை பார்த்து சொல்லுது, புருஷன் இறந்த செய்தி கேட்டதுல இருந்து அவ இப்படித்தாயா உட்காந்து பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா, மனசு விட்டு அழுதா கூட அவ மனசுல உள்ள பாரம் குறையும் நினைச்சா அதுவும் அழுக மாட்டேங்கிறா, என்னாச்சுன்னே தெரியலையா, அவளை எங்கனால இப்படி பார்க்க முடியலையா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நானும் என் புருஷனும் உயிரோட இருக்கணுமா, எங்க உயிரை நீ பறிச்சுக்கிற கூடாதா, என் பிள்ளை வாழ்க்கை இப்படி நரகமாக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. சேரனால எதுவுமே பேச முடியல. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன் எல்லாரும் கஸ்தூரி வீட்டுக்கு வர அங்கே பாரு நிலா, கார்த்தியாவை பாரு, கார்த்தியா எப்படி இருக்கான்னு பாரு, எப்படி இருந்த பொண்ணு இன்னைக்கு எப்படி நில ஒளிஞ்சு போய் உக்காந்துருக்கான்னு பாருமா, என்னால் அவளை பார்க்கவே முடியலமா அப்படின்னு தொண்டை அடைக்க கத்துது. அதுக்கப்புறம் நிலா கார்த்தியா பக்கத்தில் போய், கார்த்தியா மனசு விட்டு அழுதிருங்க கார்த்தியா, கார்த்தியா அழுங்க கார்த்தியா, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, மனசுல பாரத்தை வச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அழுதிருக்க, வாய் விட்டு அழுகுங்க கார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உழுப்புறாங்க. உழுப்பிட்டு அவங்களும் அழுகுறாங்க. அவங்கனாலையும் பேசக்கூட முடியலை. அப்பதான் கஸ்தூரி அண்ணன் வந்து நடேசன் கையை பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாரு. நாங்கள் செஞ்ச வேணா எங்களுக்கே அது திரும்பிருச்சுடா, உன் பையன் சேரனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் முடிவெடுத்து இப்படி ஒரு வாழ்க்கையை அவளுக்கு அமைச்சு கொடுத்தோம். அவள் மனசார விரும்பினபடி சேரனுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவள் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அநியாயமாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவள் வாழ்க்கையை கெடுத்துட்டோம்டா நடேசா, அதுக்குத்தான் ஆண்டவன் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அண்ணன் நடேசன் கையை பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாரு. நடேசனும் வாயில துண்டை வச்சு கதறி கதறி அழுகிறாரு. ஏன்னா அவளுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து சேரன் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணன் எவ்வளவோ சொல்லியும் மாமா மாமான்னு சேரன் காலை சுத்திக்கிட்டே வருவாப்புல. நம்மளும் எவ்வளவோ சத்தம் போட்டாலும் அந்த பொண்ணு மாமா மாமான்னு அன்போட வரும். அப்படியாப்பட்ட பொண்ணு வாழ்க்கை இப்படி போச்சே நினைச்சு அவருமே அப்படி தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூட வாய் வார்த்தைகள் வரல. கஸ்தூரி வேகமா ஓடியாந்து நடேசனை கட்டி பிடிச்சி, அண்ணே என்னை மன்னிச்சிருனே, உன் பையனுக்கு என் பொண்ணை கொடுத்திருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை அவளுக்கு ஏற்பட்டிருக்குமா, நான் தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன், இந்த சண்டாளிய நீ என்னத்தை கொண்டு அடிச்சாலும் இனிமே என் மக வாழ்க்கை திரும்பி வருமா, என்னை அடினே அடினேன்னு சொல்லிட்டு அவர் கையை எடுத்து கன்னத்துல மாறி மாறி அதுவே அடிச்சுக்கிறது. அப்பதான் நடேசன் வாயை திறக்கிறாரு. கஸ்தூரி என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, இப்ப உன் பொண்ணு இந்த மாதிரி இருக்காளே, அதை நினைச்சு அவளை எப்படியாவது அவ பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு பார்ப்போம், அவளை பேச வைங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு நடேசன் கத்த ஆரம்பிக்கிறாரு. சேரனை பாக்குறாங்க நிலா. சேரனால எதுவுமே பேச முடியல. ஏன்னா கார்த்தியா இருக்கிற கோலத்தை பார்த்துட்டு அவரும் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த நிலாவுக்கு ரொம்பவே மனசு உடஞ்சு போறாங்க. கார்த்தியாவை இதுல எப்படி விடுவிச்சு கொண்டு வரணும் தான் நம்ம எதிர்பார்க்கணுமே ஒழிய இப்ப நம்ம பழசெல்லாம் நினைச்சு இனிமே அழுதிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. கார்த்தியாவை எப்படியாவது மனசு மாத்த ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நடேசன் வந்து நடேசன் அண்ணனை பார்த்து கேட்குறாரு, இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. இப்போதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவர் வெளிநாட்டுக்கு போயிருந்தாரு. அப்போ 5வது மாடியில் ஏதோ வேலை விஷயமா பேசிக்கிட்டு இருந்திருப்பார் போல. அப்போ கால் தவறி 5வது மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டாரு. விழுந்ததுமே அவர் உயிர் போயிருச்சு. அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, முடியலை. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு விஷயத்த சொன்னாங்க.
இப்ப பாடி வெளிநாட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு நடேசன் ரொம்பவே ஷாக்காகிறாரு. கஸ்தூரி ஒரு பக்கம் சொல்லி சொல்லி அழுக ஆரம்பிக்குது. உயிர் போயிருச்சுன்னு சொன்னதுமே சிலையா ஆயிட்டா என் மக, புருஷனுடைய பாடியை பார்த்தா என்ன ஆவான்னு தெரியாதே, அவ எப்படி பழைய நிலைமையில இருந்து வரப்போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அது அழுகுது. சேரா, உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாம நாங்க உனக்கு செஞ்ச பாவத்துக்கு தாயா இப்ப இந்த தண்டனையை அணிவிக்கிறோம். அதுவும் அந்த தண்டனையை எங்களை கொடுத்துடக்கூடாதா? கார்த்தியா மனசார கூட உனக்கு துரோகம் பண்ணலையே, மனசு பூரா மாமா மாமா சேரன் மாமா சேரன் மாமா தானே சொன்னா. நாங்க தானே அவ மனசை மாத்தி அவ கடைசி வரையும் உன்னைய மறக்காம இருக்கிற நிலைமையில நாங்க தானையா அவளை உன் கை காலில் விழுந்து அவளை வம்பா வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து அவளுக்கு இந்த மாப்பிள்ளைக்கு கழுத்த நீட்ட வச்சோம். அப்படியாப்பட்டவளை இப்படி ஆண்டவன் சோதிச்சுட்டானே, அந்த தண்டனையை எங்க ரெண்டு பேத்துக்கும் கொடுத்துருக்கலாமே. ஏயா ஆண்டவனுக்கு கண்ணு இருக்கா இல்லையா? ஏன் இப்படி ஏன் மக வாழ்க்கையை அநியாயமா பறிச்சுக்கிட்டான்? நாங்க செஞ்ச தப்புக்கு எங்களுக்கு தானே அந்த தண்டனையை கொடுக்கணும். இதுக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லியா அப்படின்ட்டு அது பைத்தியம் பிடிச்ச மாதிரி கஸ்தூரி அழுக ஆரம்பிக்குது. சேரன் கையை பிடிச்சிக்கிட்டு கஸ்தூரி ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி அழுகையில அங்கே இருந்த நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன் எல்லாருமே மனசு துடிச்சு போறாங்க. அங்கே யாருக்கு ஆறுதல் சொல்றதே தெரியாம அவங்களே தவிச்சு போறாங்க. கார்த்தியாவுடைய வாழ்க்கை இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு யாரும் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அதுவும் கார்த்தியாவுடைய நல்ல மனசுக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்திருக்க கூட மாட்டாங்க. அப்படி இருக்கையில இப்படி ஒரு தலையில இடி விழுகிற மாதிரி இந்த செய்தி அவங்க யாராலையும் தாங்க முடியல. கார்த்தியா வீட்டுக்காரர் இறந்த விஷயத்த நம்மளாலேயே தாங்க முடியலையே, இவங்கெல்லாம் எப்படி தாங்க போறாங்க? கார்த்தியா சுயநினைவுக்கு வந்துட்டா இதுல இருந்து எப்படி அவங்க விடுவிக்க போறாங்க? எதுவுமே புரியலையே. எப்படி இதுல இருந்து கார்த்தியாவை பழைய நிலைமைக்கு கொண்டாட போறோம் அப்படின்ட்டு எல்லாருமே கார்த்தியாவை பார்த்து அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவரையும் மனசுக்குள்ளே அழுதிக்கிட்டு இருந்த சேரன் கார்த்தியா பக்கத்துல வந்து, கார்த்தியா உன் மாமா வந்திருக்கேன், என்னைய பார்த்து பேசுமா. கார்த்தியா உன் மாமா சேரன் வந்திருக்கேன், என்னைய பார்த்து பேசு கார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியா கையை ரெண்டையும் பிடிச்சு ஓன்னு அழுகுறாரு சேரன்.